என் பையனுக்கு வந்து நாற்றி ஐம்பது நாலு மணிக்கு கூட்டம் போயிருக்காங்க என் பையன் வீட்டில் இருக்க சொல்ல ஃபோன் பண்ணி இது மாதிரி வாடா குடிக்க போகலான்னு சொல்லிட்டு கூட்டுக்குறாங்க ஐயா ராஜகுமார் வீட்டுக்கு கூட்டம் போயிருக்கிறாங்க பாருக்கு போயிருக்கிறானுங்க அங்கே குடிச்சிட்டு ஏதோ ஒரு சண்டை இருக்குது அந்த சண்டையில் வந்து என் பையன் என்ன பண்ணிருக்காங்க செவன்ட்டி ஃபைவ் கேஸ் போட்டு கூட்டம் போயிட்டு இட்டுன்னு வந்துட்டு இருக்கிறாங்க இட்டுன்னு வந்துங்க மறுபடியும் இட்டுன்னு போயிட்டு மறுபடியும் வீடு வாங்கிட்டு போய் என் புள்ளைய குடிக்க வச்சு அடித்து மொட்டை மட்டிலேருந்து கீழே தள்ளிட்டு ஐயா ஆனால் நான் சொல்கிறேன் அவங்க குடிச்சிட்டு ஊந்துட்டான்றாங்க இல்லையா என் பிள்ளை சாவும் மேலே ரொம்ப டவுட்டாக இருக்குது அவன் மாட்டில் அடிச்சுக்கிறாங்க அடிச்சு தான் அவன் மூளை நேரம் கட் ஆகிட்டு எல்லாமே அடிபட்டு செய்யலாம் ஃப்ரண்ட்டில் எதுவுமே அடி இல்லை அவன் விழுந்தா மொட்டை மாதிரி விழுந்ததுக்கு ஃப்ரெண்டில் அடியே இல்லையா என் குழந்தைக்கு அவங்க அவன் பேர்ண்ணா அந்த ஓனர் பேர் ராஜ்குமார் வீட்டிலேருந்து எங்கள் வீடு வந்து ஓட்டேரி சார் அங்கே ராஜ்குமார் வீட்டிலேருந்து

என்ன என் பையன் சொன்னாயா இருபத்தி ஏழாந்தேதி என் பையன் கிட்ட பேசுகிறான் இது மாதிரி ரெண்டு பேர் ராஜகுமார் குணான்றவன் என்னை அடிச்சு தண்ணாங்க கீழே ஹாஸ்பிட்டலுக்கு சொல்ல சொல்கிறாரு இருபத்தி ஏழாந்தேதி கண்ணு முடிச்சார் அவர் கண் எதுக்காக அடித்தாங்கன்னு கேட்டதுக்கு இப்படி இப்படிலான்றான் அதுக்கப்புறம் ராஜகுமார்கிட்ட நான் ஃபோன் பேச சொல்லலாம் உன் பையன் பேக்கெட்டில் காசு இருந்துச்சு நீங்கள் எடுத்தீங்களா நான் எடுக்கல அப்புறம் நான் குணான்றவன் எடுத்து வச்சிருக்கான் அவன் பாக்கெட் வந்து காசு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா அதை பார்த்து நீங்க வாங்குனீங்களான்னு கேட்டேன் நான் எடுக்கலையான்னு சொன்னேன் மூணு நாள் கழிச்சு தான் அப்புறமா அந்த காசு என் கையில வந்து சேருது அது வந்து ஒம்பதாயிரத்தி நானூறுபா தான் என் கையில வந்து சேர்ந்துச்சு அந்த காசு ரெக்கார்டு பண்ணி நான் போலீஸ் கிட்ட கொடுக்க ரெக்கார்டு பண்ணேன் அவன் அந்த மவுஸ் மவுஸ்க் போட்டுங்கிறதுனால அவங்களுக்கு தெரியல புரியலன்றாங்க எங்களுக்கு சொல்கிறான் நான் ரெண்டு இந்த பேர் சொல்றான் கையை காட்டுறான் ரெண்டு பேரு நான் கேட்டதுக்கு கையை காட்டுறான் ஆமா ஆமான்றான்

அது எனக்கு டவுட் அவங்கள பிடிச்சி உக்கார வைங்க அவங்க சுற்றி இருக்கிறாங்க எவ்வளோ ஏரியா உள்ள அவங்க அவங்கள ஏரியாவில் சுற்ற விட்டுட்டு நான் எப்படி என் போஸ்ட் மாட்டம் பண்ணி என் பிள்ளையாக்குமே நாங்கள் போட்டு பார்த்து நிற்க முடியுமா போஸ்ட் மாட்டம் பண்ணுறது சொல்கிறீங்க யா அதுக்கப்புறம் யார் இப்போ இருக்க உயிரிழக்கு சொல்லுவே யா என் பிள்ளை ஹாஸ்பிட்டலுக்கு சந்தையில் நடவடிக்கை எடுக்க போஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி என் பிள்ளையாக்குமே நான் பொதிச்சது பிறகு யார் நடவடிக்கை எடுப்பீங்க யார் கேரண்டி கொடுக்குறீங்க சொல்லுங்கள் நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தங்க முன்னே வர்றீங்களா நான் செய்கிறேன் அந்த வேலையை புகாரை குத்துருக்கோம் சார் நாங்கள் இந்த மாதிரி அடிச்சு போட்டிருக்காங்க இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுத்துருப்போம் யாருமே இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல நேற்று கூப்பிட்டு மூணு பேரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க அவங்க சொல்றது தான் வாய்ப்பு பன்னெண்டு வயசு பையன் சொல்கிறான் ராயப்பா வந்து கீழே மேலேருந்து கீழே ஊந்துட்டான் அப்படின்றான் இன்னொருத்தான் என்ன சொல்றான் அவன் குடிச்சிட்டு சிப்ஸ் சாப்பிட்டா எச்சு தூப்பத்துக்கா கீழே போய் ஊந்தன்றான் இந்த ஓனர் என்னான்றான் நான் கீழே தான் இருந்தேன் உங்க குள்ளே ஊந்துது எனக்கு தெரியாதுன்றான் ஆனால் என்கிட்ட பேசுனது முழுக்க முழுக்க குணாதான் அடித்தா அப்படின்னு என்கிட்ட வயசில் கிடக்கு நீங்கள் வேணா கூட இந்த வயசில் கேளுங்க என்கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்கியா இல்லாமலாம் இல்லை நான் ரிப்போர்ட் மறுபடியும் கொடுக்கறதுக்கு வந்துருக்கோங்க இந்த மாதிரி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி கொடுக்க வந்துருக்கோம் என் பேர் சாந்தி இல்லை ரெண்டு பாசம் பொம்பளை பசங்க வீட்டுக்கார கூலி வேலை செய்கிறாரியா கூலி வேலை செஞ்சால் என் பிள்ளைங்களை காப்பாற்றுரும் ஆனால் இந்த கூலி வேலைக்கு எங்களுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா படிச்சிருக்கிறா யாட்டி காலையில் சேர்த்து விட்டேன் பிபி ஏதாவது சேர்த்து விட்டேன் அதை கூட படிக்க விடாத அளவுக்கு கூட்டும் போட்டேன் ஆரே மாசம் என் பிள்ளைய படிக்க விட்டானுங்க எதிர் எதிர் வீடு தான் ஐயா எதிர் வீடு தான் என் பிள்ளைக்கு காசை காமிச்சு குடிய கொடுத்து அது மாதிரி ஆசை காமிச்சு ஆசை காமிச்சு கெடுத்து இன்னைக்கு சாவடிச்சு போட்டானுங்க பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்